ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பரை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். குழந்தை பாக்கியம் இல்லாத ஜாதகம் நாம் எப்படி ஆராய்வது, தெரிந்து கொள்வது எப்படி? குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா? அப்போ என்ன சொல்கிறோம்? பொதுவாக லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டதிபதி யாரோ அந்த ஐந்துக்குடையவன் எந்த நிலைமையில் இருக்கிறாரோ அந்த இடம் சுப கிரகங்களின் தொடர்பு பெற்றாலும் சுப கிரகங்களின் சாரங்களில் நின்றிருந்த தசாபுத்திகள் நடத்தினாலும் அல்லது குரு பகவான் புத்திர காரகத்தை குறிப்பதாகும் அவருடைய ஜாதகத்திலே குரு பகவான் எந்த நிலைமையில் இருக்கிறாரோ, எந்த ஸ்தானத்தில் நின்று தசாபுத்திகள் நடத்துகிறாரோ, இதுவெல்லாம் புத்திர பாக்கியத்திற்கு முக்கியமாக இவர் இவ இவர்களை நாம் பார்க்க வேண்டும். அப்போ அந்த குருவும் ஐந்தாம் வீட்டதிபதியும் சுபத்தன்மை சுப நிலைகளிலே இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு பொதுவான பலன்களாக நாம் சொல்லலாம். இரண்டாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் பாவர்களோடு தொடர்பு பெற்று அல்லது பாவ கிரகங்களின் சாரங்களில் நின்றிருந்தாலும், அதே போல லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டதிபதி பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்க, அதே போல லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் அஸ்தமனமாகி, லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டில் அஸ்தமனமாகி பாவர்களுடன் தொடர்பு பெற்று சம்பந்தம் பெற்று, அதாவது கூடியிருந்தாலும் சேர்ந்து இருந்தாலும் தசாபுத்திகள் நடத்தினாலும் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிட்டாது, அரிது அப்படின்னு சொல்லலாம். மேலும் மேற்கூறிய முறையிலே ஜாதகத்தில் இந்த கிரக நிலைகள் இப்படி இருந்து குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நினைத்தால் அவருடைய குலதெய்வம்தான் அவரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குலதெய்வ அருள் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. அதாவது ஜாதகத்தில் அதுவும் தெரியுது, குலதெய்வ அருள் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை ஆகும் அப்படின்னு சொல்லியும் அதையும் பார்க்கலாம்.
இந்த முறையிலே, இதன் மேற்கூறிய முறையிலே ஜாதகத்தில் கிரகநிலைகள் இருந்து தசாபுத்திகள் நடத்தினால் குழந்தை பாக்கியத்தில் கையை வைத்து விடுவார். அதேபோல லக்கினம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடங்களில் சனியும் செவ்வாயும் இணைந்து பாவ கிரகங்களின் தொடர்புகள் பெற்று அல்லது சேர்க்கையுடன் இருந்து தசாபுத்திகள் நடத்தினாலும் அந்த ஜாதகனுக்கு புத்திர பாக்கியத்தில் கையை வைத்து விடுவார். அதேபோல புதனும் சுக்கிரனும் இணைந்து பத்தாம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலோ நின்று ஐந்தாம் வீட்டில் லக்னத்திற்கு ஐந்துக்குடையவன் யாரோ, ஐந்தாம் வீடு எதுவோ அந்த ஐந்தாம் வீட்டில் லக்னத்திற்கு எட்டுக்குடையவன் அமர, எட்டுக்குடையவன் ஐந்தில் அமர, லக்கினாதிபதி பாவ கிரகங்களுடன் இணைந்து தொடர்புகள் பெற்று அவர்களின் சாரங்களில் நின்று தசாபுத்திகள் நடத்தினால், எப்போ திருமணமாகக்கூடிய வயதுகளிலே, குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வயதுகளிலே மேற்கூறிய நிலைகளில் இருந்து தசாபுத்திகள் நடத்தினால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் என்பது அரிது, கிடைப்பது கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.